ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். This is Kalairaj. T N P S C மற்றும் தமிழ்நாடு போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான திறனறிவு மற்றும் புத்திக்கூர்மை தேர்வுகளில் மீ.சி.ம மற்றும் மீ.பொ.வ அதை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த மீ.சி.ம மீ.பொ.வ ஆல்ரெடி நம்ம போன வீடியோக்களில் மீசிமானா என்ன, மீ.பொ.வ என்ன, அதுக்கான அடிப்படையான விஷயங்கள், அப்போ அது மட்டும் இல்லாமல் அதை சார்ந்த கேள்விகள் தான் வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோலையும் இன்னும் என்ன வகையான கணக்குகள், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து என்ன கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க, அதை சார்ந்த கணக்குகள் எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக வந்து பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம போன வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்காக ஹெச்எஃப்னா என்ன, எல்சிஎம்னா என்ன, பவரில் கொடுத்தாங்கன்னா எப்படி போடுறது, அதே போல் நமக்கு பின்னத்தில் கொடுத்தாங்கன்னா அதுக்கு ஃபார்முலா யூஸ் பண்ணி எப்படி போடுறது, அதெல்லாம் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோவிலேருந்து நாம் வந்து இன்னொரு type of L C M and H C F வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இங்கே ஒரு கொஷின் கொடுத்துருக்காங்க. இந்த கொஷின் என்ன கொடுத்துருக்காங்கன்னு முதல்ல வந்து படிச்சிடுறேன். ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு மற்றும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு என்ற எண் எண்களை எந்த பெரிய எண்ணை கொண்டு வகுக்கும்போது மீதி ஆறு மற்றும் ஐந்து கிடைக்கும்? ரைட். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியும் கூட, சரிங்களா? ஸோ இங்கே என்ன கேட்குறாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தேழு அப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பத்தேழு அப்படின்னு ரெண்டு நம்பர் இருக்குது, சரிங்களா? ரெண்டு எண்கள் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு எண்களை ஒரு பெரிய எண்ணை வச்சு நீங்கள் வகுக்கும் போது உங்களுக்கு வந்து மீதி என்ன கிடைக்குமா? மீதி வந்து ஆறு அப்புறம் அஞ்சு வந்து கிடைக்குமா, சரிங்களா? அது வந்து நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் நம்ம பண்ண வேண்டியது கேள்வியில் கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதிட்டோம் அப்படின்னாலே நம்மளால் ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிட முடியும், சரிங்களா? ஸோ இங்கே ரெண்டு கொடுத்துருக்கான். ஒன்று என்ன கொடுத்துருக்கான்? ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு ஒன்று கொடுத்துருக்கான். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு, சரிங்களா? ஸோ இந்த ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு கூட ஒரு பெரிய எண்ணை வச்சு நீங்கள் வகுக்கும்போது உங்களுக்கு மீதி என்ன கிடைக்குமா? ஆறு கிடைக்குமா, சரிங்களா? மீதி என்ன கிடைக்கும்னு சொல்லியிருக்கான்? மீதி வந்து ஆறு கிடைக்கும்னு சொல்லியிருக்கான். அதே போல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு ஒரு பெரிய எண்ணை கொண்டு வகுக்கும்போது உங்களுக்கு மீதி என்ன கிடைக்குமா? அஞ்சு வந்து கிடைக்குமா. ஸோ இதுக்கு வந்து மீதி என்ன கிடைக்குமா? அஞ்சு கிடைக்குமா. எப்பயுமே நம்ம கேள்வியில் மீதி கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? கழிக்கணும். ஸோ நம்ம இதை வந்து நம்ம கழிக்க போகிறோம், சரிங்களா? அப்போ ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஏழில் ஆறு கழிச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ வருது? ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதை கழிச்சு இங்கே போட்டுக்கலாம். அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழில் அந்த அஞ்சு கழிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்குது? ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அப்படின்னு கிடைக்குது, சரியா? ரைட். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு எண்ணை நீங்கள் வகுக்கும் போது தான் உங்களுக்கு மீதி வந்து கிடைக்குது, இல்லைங்களா? அந்த எண் என்னவா இருக்கும் நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இப்போது நம்ம கண்டுபிடிச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்றையும் இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு இருக்குது இல்லையா? ஸோ இது ரெண்டும் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ரெண்டுக்குள்ள வித்தியாசம் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? இதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். சரிங்களா? ஸோ போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வித்தியாசம் வருது? அதாவது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் இந்த ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தொன்று கழிங்க. கழிச்சிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோங்க வருது? முந்நூற்றி எண்பத்தி ஒன்று அப்படின்னு கிடைக்கிது. சரிங்களா? ஸோ இந்த முந்நூற்றி எண்பத்தி ஒன்றை எந்த எண்ணை கொண்டு உங்களால் வகுப்படுத்த முடியும்? அதாவது இதுக்கான மீபேவா. சரிங்களா? எதெல்லாம் இங்கே பண்ண முடியும்? மூணால் பண்ணலாம் இல்லைங்களா? ஸோ மூணு நூற்றி இருபத்தேழு போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்? முந்நூற்றி எண்பத்தி ஒன்று அப்படின்னு கிடைக்கும் இல்லைங்களா? ரைட். ஸோ இங்கே நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நமக்கு ஒரு பெரிய எண்ணை கொண்டு வகுக்கும் போது நமக்கு என்ன கிடைக்குதாமா? மீதி ஆறு அஞ்சுக்கு வந்து கிடைக்குதாமா. ஸோ இது கண்டுபிடிச்சோடனே எனக்கு மீதி ஒன்று கிடைச்சிருக்குல, என்ன கிடைச்சிருக்கு? நூற்றி இருபத்தேழுன்னு கிடைச்சிருக்குல. ஸோ இந்த நூற்றி இருபத்தேழு தான் அவன் சொல்லக்கூடிய அந்த எண். சரிங்களா? அப்போது இதுதான் நமக்கான ஆன்சர். ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? ஸோ உங்களுக்கு யாராவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரைட். ஸோ அப்படியே அடுத்த கணக்கு போகலாமா? அடுத்த கணக்கு. ஓகே. ஸோ இது வந்து ஒரு புது புது வகையான ஒரு கணக்கு தான். ஓகேங்களா? இது வரையும் இந்த மெத்தட் வந்து நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஸோ முதல்ல வந்து கேள்வி வந்து நான் படிச்சிடுறேன். மூன்று வெவ்வேறு கொள்கலன்கள் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு லிட்டர், நானூற்றி மூணு லிட்டர் முறையே பால் மற்றும் தண்ணீர் கலவை எழுநூற்றி பதிமூணு லிட்டர் கொண்டிருக்கின்றன. சரியாக அனைத்து வெவ்வேறு அளவுகளில் என்ன பெரிய நடவடிக்கை அளவிட முடியும்? ரைட். இது ரொம்ப முக்கியமான கேள்விங்க. எக்ஸாம்பிள் இந்த மாதிரி கேள்வி வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க அடிக்கடி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மூன்று வெவ்வேறு கொள்கலன்கள் இருக்குது, அதாவது மூணு டேங்க் இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த மூணு டேங்க்கில் ஒரு டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஆறு லிட்டரும், இன்னொரு டேங்க்கில் நானூற்றி மூணு லிட்டரும் என்ன இருக்காமா? பாலும் தண்ணியும் இருக்காமா. சரிங்களா? அடுத்து எழுநூற்றி பதிமூணு லிட்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு டேங்க்கில் பாலும் தண்ணியும் சேர்ந்த ஒரு கலவை இருக்குது. சரிங்களா? அப்போ ஒரு டேங்க்கில் பால் இருக்கலாம், ஒரு டேங்க்கில் தண்ணி இருக்கலாம், இன்னொரு டேங்க்கில் வந்து பால் தண்ணி சேர்ந்த கலவை வந்து எழுநூற்றி பதிமூணு லிட்டர் இருக்குது. ரைட். அப்போது இந்த மாதிரி மூணு வெவ்வேறு கொள்கலனில் மூணு அளவில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலும் தண்ணியும் வந்து இருக்குது இல்லைங்களா? அப்போ நமக்கு என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இதில் அந்த பாலும் தண்ணியும் வந்து எவ்வளோ எவ்வளோ இருக்கும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சரியாக அனைத்து வெவ்வேறு அளவுகளில் என்ன பெரிய நடவடிக்கை அளவிட முடியும் அப்படின்னு வந்து நம்ம கேட்குறாங்க. சரிங்களா? ரைட். அதாவது மூணுத்துலேயும் எக்ஸாக்டாக மூணு கொள்கலன் இருக்குல்ல, மூணு டேங்க் இருக்குல்ல, அந்த மூணு டேங்க்லேயும் எக்ஸாக்டாக நமக்கு எந்த அளவில் நம்ம மெ அளவிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மீதி வந்து சமமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அது எப்படின்னு பார்ப்போமா? ஸோ நம்ம சம் போட்டோன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். நான் எடுத்து நான் சால்வ் பண்ணாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ மூணுத்தையும் எடுத்துப்போம். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா நானூற்றி தொண்ணூற்றி ஆறு லிட்டர் இல்லைங்களா? ஸோ நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஓகேங்களா? அடுத்து வந்து நானூற்றி ஐந்து, சாரி நானூற்றி மூணு. ஸோ நானூற்றி மூணு. அடுத்து வேறு என்னங்க இருக்குது? எழுநூற்றி பதிமூணு.
இது மூணையும் நம்ம வகுப்படுத்தணும். சரிங்களா? இது மூணையும் நம்ம வகுப்படுத்த போகிறோம். ரைட். ஸோ நானூற்றி தொண்ணூற்றி ஆறு எதால் வகுப்படுத்தலாம்? நம்ம ரெண்டால் பண்ணலாமா? ஸோ ரெண்டு ரெண்டு நாலு நாலு எட்டு மீதி பதினாறுனா ரெண்டு எட்டு பதினாறு. திரும்ப எதால் பண்ணலாம்? ரெண்டால் பண்ணலாமா? ரெண்டு ஒன்று ரெண்டு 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 நாலு ரெண்டு நாலு எட்டு. திரும்ப ரெண்டால் பண்ணலாம். ரெண்டு ஆறு பன்னெண்டு ரெண்டு ரெண்டு நாலு. திரும்ப ரெண்டால் பண்ண முடியுமா? பண்ண முடியும். அப்போ ரெண்டு மூணு ஆறு ரெண்டு ஒன்று ரெண்டு. இதுக்கப்புறம் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அப்போ இதோட நிறுத்திக்கலாம். அடுத்து நானூற்றி மூணு வகுப்படுத்துவோம். இதால் பண்ணலாம். பதிமூணு முப்பத்தி ஒன்று போட்டிங்கன்னா உங்களுக்கு நானூற்றி மூணுன்னு வரும். சரிங்களா? அதே போல் ஏழ்நூற்றி மூணு வந்து பண்ணலாம். எழுநூற்றி மூணு எதால் பண்ணலாம்? இருபத்தி மூணு முப்பத்தி ஒன்று போட்டிங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி பதிமூணு கிடைக்கும். ரைட். நமக்கு என்ன கேட்குறான்? மூன்று வெவ்வேறு அளவில் கொள்கலன்கள் இருக்குது. ஒன்றில் வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஆறு லிட்டர் இருக்குது, இன்னொன்றில் நானூற்றி மூணு லிட்டர் இருக்குது, இன்னொன்றில் எழுநூற்றி பதிமூணு லிட்டர் இருக்குது. இது மூணையும் நீங்கள் சமமாக அளவிடும் போது உங்களுக்கான மீதி என்னவா கிடைக்குமா? சமமாக கிடைக்குமா? சரிங்களா? அப்போ நமக்கான மீதி என்னங்க கிடைச்சிருக்கு? சமமாக நமக்கு கிடைச்சிருக்கு. எவ்வளோ கிடைச்சிருக்கு? மூணுத்துலேயும் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று கிடைச்சிருக்கு. கரெக்டுங்களா? அப்போது அந்த அளவீடு வந்து எவ்வளோங்க நமக்கு? முப்பத்தி ஒன்று. முப்பத்தி ஒன்று தான் ஆன்சர். ரைட். ஸோ இங்கே நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்த பெரிய எண்ணை வகுப்படுத்துறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வகுத்தல் விதி வந்து சொல்லியிருப்பேன். சரிங்களா? அங்கே போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா முதல்ல ஒரு எண்ணை வச்சு நம்ம வ வகுத்து மீதி கிடச்சிச்சுல, அந்த மீதியை வச்சு முப்பத்தொன்று முப்பத்தி ஒன்று கூட எந்த எண்ணெய் பெருக்கும்போது எனக்கு நானூற்றி மூணு கிடைக்குதுன்னு பார்க்கலாம். அதே போல் முப்பத்தி ஒன்று கூட எந்த எண்ணெய் பெருக்கும்போது எனக்கு எழுநூற்றி பதிமூணு கிடைக்குதுன்னு பார்க்கலாம். சரிங்களா? அப்படி போட்டுக்கலாம். ஸோ மூணுமே நமக்கு பொதுவாக வரும். அதுதான் வந்து முப்பத்தி ஒன்று. அப்போது நமக்கான விடை என்னங்க? முப்பத்தி ஒரு லிட்டர். அதுதான் நமக்கான ஆன்சர். சரிங்களா? ஸோ இந்த கணக்கு புரிஞ்சது எல்லாருக்கும்? யாருக்கா சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்த கணக்கு. ரைட். இப்போ நம்ம பார்த்தது ரெண்டு மெத்தட் பார்த்தோம், ரெண்டு கணக்கை வந்து பார்த்தோம். ரெண்டுமே வெவ்வேறு மெத்தடு தான். சரிங்களா? ஸோ இங்கேருந்து இன்னொரு மெத்தட் ஆஃப் கணக்குக்குள்ளேருந்து போக போகிறோம். இது வந்து ரொம்ப முக்கியமான மெத்தடுங்க. நமக்கு எல்லா கே எக்ஸாம்லேயும் வந்து இந்த மெத்தட் வந்து கேட்குறாங்க. எல்சிஎம் ஹெச்எஃப் எடுத்துட்டோம், மீ.சி.ம எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லா எக்ஸாம்லேயும் இந்த மெத்தட் வந்து கண்டிப்பாக வந்து கேட்டுருவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ரொம்ப முக்கியமான ஒரு மெத்தட். என்ன மெத்தட் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். சம்முக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை வந்து நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ரெண்டு எண்கள் கொடுத்துருவான். ஓகேங்களா? ரெண்டு எண்கள் கொடுத்துருவான். அதே போல் மீ.சி.ம கொடுத்துட்டு மீபிஓவா கேட்பான், இல்லை மீபிஓவை கொடுத்துட்டு மீ.சி.ம கேட்கலாம். இல்லை அப்படின்னா மீசிமாவோட மதிப்பும் மீபிஓட மதிப்பும் கொடுத்துட்டு அந்த ரெண்டு எண்களில் ஒரு எண்ணை மட்டும் கொடுத்துட்டு இன்னொரு எண் என்னவா இருக்கும்னு கேட்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ரைட். ஸோ இப்போது நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்ட்டு இந்த கேள்வி படித்து நான் சொல்கிறேன். ஓகேவா? முதல்ல இந்த கேள்வி என்ன கொடுத்துருக்கான்னு பாருங்கள். முப்பத்தி ஆறு நூற்றி ஐம்பத்தி ஆறு என்ற இரு எண்களின் மீ பெரு பொது வகுத்தி பன்னெண்டு எனில் அவற்றின் மீச்சிறு பொது மடங்கு காண்க. ரைட். ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்க? முப்பத்தி ஆறு நூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு எண்கள் இருக்குது. முப்பத்தி ஆறு நூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு சொல்லிட்டு ரெண்டு எண்கள் இருக்குது. ஸோ அந்த ரெண்டு எண்களுக்கு ரெண்டு எண்கள் தான் அது. சரிங்களா? அடுத்து மீபிஏவோட மதிப்பு வந்து பன்னெண்டுன்னு சொல்லிட்டான். எதோட மதிப்பு பன்னெண்டு? மீபிஏவோட மதிப்பு வந்து பன்னெண்டு. அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? மீ.சி.ம எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ரைட். ஸோ இந்த கண இந்த கண இந்த வகையான கணக்குகளை பொறுத்தவரை நமக்கு முக்கியமான ஒரு ட்ரிக் இருக்குது. என்ன அப்படின்னா, பேசிக்காக இந்த மாதிரி கணக்கு கேட்கும் போது நம்ம முக்கியமாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இந்த கணக்கில் ரெண்டு ஃபேமிலி இருக்குது, ரெண்டு குடும்பம் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கணும். என்னப்பா ரெண்டு குடும்பம் அப்படின்னா, நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு எண்கள் கொடுத்துருக்கானா, எண்கள் வந்து ஒரு குடும்பம். சரிங்களா? ரெண்டு எண்கள் வந்து ஒரு குடும்பம். அதே போல் மீபிஏவும் மீசிமாவும் ஒரு குடும்பம். ஓகேவா? ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர் இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த எண்கள் அப்படின்றது ஒரு குடும்பம், மீபிஏவா மீ.சி.ம வந்து ஒரு குடும்பம். ஓகேவா? ரைட். ஏன் அது குடும்பம்னு சொல்கிறேன்னு இப்போ சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த சம் சால்வ் பண்ணிடுறேன். சால்வ் பண்ணிவிட்டு அது ஏன் ஃபேமிலின்னு சொன்னேன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இங்கே என்ன சொல்லியிருக்கான்? முப்பத்தி ஆறு நூற்றி ஐம்பத்தாறுன்னு இருக்குது இல்லைங்களா? அது வந்து ஒரு நமக்கான எண். அதே போல் மீபியோட மதிப்பு பன்னெண்டு அப்படின்னு கொடுத்துட்டா நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? மீ.சி.ம வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டான். சரிங்களா? ரைட். இப்போ இதை வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். நமக்கு வந்து எண் கொடுத்துருக்கான். இந்த எண் வந்து ஒரு குடும்பம் இல்லையா? முப்பத்தி ஆறும் நூற்றி ஐம்பத்தி ஆறும் ஒரு குடும்பம். அதே போல் மீபிஏவா கொடுத்துட்டான். மீபேவா எவ்வளோ கொடுத்துருக்கான் நமக்கு? பன்னெண்டு கொடுத்துருக்கான். கொடுத்துட்டு நமக்கு என்ன கேட்குறான்? மீ.சி.ம. மீ.சி.ம வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். மீ.சி.மாவும் மீபிஏ ஒரு குடும்பம். சரிங்களா? ரைட். இப்போ வந்து இதை நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ இதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எப்பயுமே ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா அந்த ரெண்டு பேர் வந்து எப்பயுமே மேலே இருப்பாங்க. சரிங்களா? ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேருக்கு பதிலாக ஒருத்தர் மட்டும் இருந்தாங்கன்னா ஒருத்தர் வந்து ஆட்டோமேட்டிக்காக கீழே போயிடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட். இப்போ இந்த குடும்பத்தில் எண் அப்படின்ற குடும்பத்தில் ரெண்டு பேர் அப்படியே இருக்காங்களா? அப்போ அந்த ரெண்டு பேர் எப்படி இருப்பாங்க? மேலே இருப்பாங்க. அப்போது முப்பத்தாறு நூற்றி ஐம்பத்தாறு மேலே போட்டுக்கோங்க ஒரு பின்னத்தில். அதே போல் மீபிவா கொடுத்துட்டு மீ.சி.ம கேட்குறானா, அப்போது அந்த பன்னெண்டு மட்டும் கீழே போட்டுக்கோங்க. ரைட். இதுவே நமக்கு மீ.சி.மாவும் மீபிவா இது ரெண்டு மதிப்பும் கொடுத்துட்டு நமக்கு இந்த ரெண்டு எண்ணில் ஒரு எண்ணை மட்டும் கொடுத்துட்டு இன்னொரு எண்ணு கேட்டான்னா ஆட்டோமேட்டிக் என்ன ஆயிரும்? மீ.சி.ம மீபிவா மதிப்பு மேலே போட்டுட்டு அந்த ஒரு எண்ணை வந்து கீழே போட்டுப்போம். இவ்வளோ இதுதான் கான்செப்ட். சரிங்களா? ஸோ இந்த கான்செப்ட் புரிஞ்சிச்சு அப்படின்னா முடிஞ்சு, அவ்வளோதான். இது உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா முடிஞ்சுது. இந்த க இந்த வகையான கணக்குகள் வந்து ஈஸியாக வந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஸோ இதை வந்து இன்னும் கொஞ்சம் டஃபராக வந்து கேட்பான் பின்னாடி கொஷினில், அது என்னென்னு பார்ப்போம். ஸோ இங்கே முப்பத்தி ஆறு இருக்குது, நூற்றி ஐம்பத்தாறு இருக்குது, இங்கே வந்து பன்னெண்டு இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம கழிக்கலாம். ஸோ இதெல்லாம் பண்ணலாம்.
மூணால் பண்ணலாமா? மூணு நாலு பன்னெண்டு, மூணு ஒன்று மூணு, மூணு ரெண்டு ஆறு. ஸோ நாலால் பண்ணலாம், நாலு மூணு பன்னெண்டு. அப்போ மூணு இருக்குது, நூற்றி ஐம்பத்தாறு இருக்குது. பெருக்குனீங்கன்னா எவ்வளோ வருது? நூற்றி ஐம்பத்தாறு பெருக்கல் மூணு போட்டிங்கன்னா நானூற்றி அறுபத்தி எட்டுன்னு வருது. ஸோ இந்த நானூற்றி அறுபத்தெட்டு தான் அந்த மீசிமாவோட மதிப்பு. சரிங்களா? நானூற்றி அறுபத்தெட்டு தான் என்னங்க? மீசிமாவோட மதிப்பு. ஸோ இதுதான் நமக்கான விடை. ஓகேங்களா? ரைட். ஸோ நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த ரெண்டு குடும்பம் குடும்பம் சொன்னால அதுதான். ஓகேங்களா? ஸோ இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா உங்களால் ஈஸியாக வந்து எல்லா சம்முமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேட்கும் போது நம்மளால் போட்டுற முடியும். ரைட். ஸோ இங்கே இன்னொரு கணக்கும் இருக்குது. அந்த கணக்கை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்தோன்னே எல்லா கணக்கும் புரிஞ்சுதா? யாருக்கா சந்தேகங்கள் இருக்கா? சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செஷனில் நம்ம பார்த்த வரையும் இந்த எல்லா கேள்விகளும் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சுருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு யாராவது டவுட் இருக்குது, என்கிட்ட கேட்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய WhatsApp channel, Telegram group, WhatsApp group எல்லா லிங்க்ஸும் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அங்கேயே போய் ஜாயின் பண்ணிட்டு எனக்கிட்ட வந்து உங்கள் சந்தேகங்களை வந்து டேரெக்டாக வந்து கேட்கவும் முடியும். அதே போல் அந்த குரூப்ஸில் நம்ம டெய்லி க நடத்தக்கூடிய, டெய்லி போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாத்தையும் அங்கேயே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அங்கே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ டேரெக்டாக அங்கேயே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப அவங்களுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் this video. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதே போல் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you. நன்றி, வணக்கம்.